இன்றைக்கு நம்முடைய கீழடியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே 6000த்திற்கும் மேற்பட்ட குறிப்பேடுகள் கிடைத்திருக்கின்றன. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தமிழ் அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைத்திருக்கின்றன. அதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், அந்த ஓடுகளிலே பொறிக்கப்பட்டிருப்பது ஆதன், உதிரன், குவியன், இப்படி சாதாரண சாமானிய மக்களுடைய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அரசர்களுடைய பெயர்கள் அல்ல. எதை சுட்டுகின்றது? கீழடி ஆய்வுகள் அறிவியல் பூர்வமாக அந்த காலக்கணக்கின்படி 6ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வைகை நதிக்கரையில் நகர நாகரிகம் மிக்க ஒரு அந்த நாகரிகம் இருந்தது என்பதையும், அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் எழுத்தறிவு படிப்பறிவு பெற்றவர்களாக இருந்தார்கள், அது ஒரு சில சமூகத்திற்கு மட்டுமே உரிய சொத்தல்ல என்பதையும் அது சுட்டுகின்றது. நண்பர்கள் சுட்டிக்காட்டியதை போல கரி, கார்பன் கரி, அந்த சார்கோல் சார்ட்டிங் முறையின் படி கூட அது 6ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்பது புளோரிடா, அமெரிக்காவிலே இருக்கின்ற புளோரிடா ஆய்வகத்தில் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நம்பகத்தன்மை, எங்களுடைய பண்பாட்டு தொடர்ச்சி என்பது தமிழர்கள் தங்களுடைய நீண்ட நெடிய திணை கோட்பாடு என்பது இன்றைக்கு உலகத்தில் எந்த இனத்திற்கும் இல்லாத நம் இனத்திற்கே மட்டுமே உரிய தனிப்பட்ட பண்பாடு. அத்தகைய நீண்ட நெடிய தொடர்ச்சியை கீழடி உறுதிப்படுத்தி இருப்பதால் அது குறித்து பயப்படுகிறார்கள்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.